வணக்கம். W Fresh வாடிக்கையாளர்களுக்கு இன்றைக்கி ஒரு சின்ன டெமோ. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வெயில் நேரம், போரில் வந்து தண்ணி கம்மியாக இருக்கும். அப்போ டேங்க்கில் வந்து தண்ணி கம்மியாக இருக்கும். ஸோ டேங்க்கு காலியாகும்போது ஏன் ஆர்ஓ மிஷின் வந்து நீங்கள் போடாதீங்க அப்படின்னு எதுக்கு சொல்கிறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன விளக்கம் இது. இங்கே பாருங்கள், இதுதான் வந்து மோட்டார். மோட்டாரோட ஹெட்டை வந்து கழட்டி தனியாக வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆர்மச்சூர், மோட்டாரோட ஆர்மச்சூர். ஸோ இந்த வைண்டிங்கில் நம்ம என்ன பண்ணுறோன்னா கரண்ட்டை கொடுத்து நம்ம டெஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ இதுக்காக ஒரு மல்டிமீட்டர் யூஸ் பண்ணுறேன். அந்த மல்டிமீட்டரில் டென் ஆம்ஸில் ரீடிங் காமிக்கிற மாதிரி வந்து செட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரன்னிங்கில் இருக்குது. நல்லா பாருங்கள், இந்த ஷாஃப்ட் வந்து பார்த்திங்கன்னா சுற்றிக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ இது வந்து ஃப்ரீயாக ஓடுது. அதாவது நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா டேங்க்கில் தண்ணி இருக்கும்போது தண்ணியோட ஃப்ளோ வந்து இந்த பம்போட ஹெட்டு வழியாக வெளியில் வந்துக்கிட்டு இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ zero point one four amps current வந்து எடுத்துக்கிட்டு இருக்குது. ஓரளவு நார்மல் கரண்ட் வந்து அது வந்து எடுத்துக்கிட்டு இருக்கும். இப்போ டேங்க்கில் தண்ணி இல்லை அப்படிங்கும்போது அது என்னாகும் அப்படின்னா, இருக்கிற தண்ணிலாம் முதல்ல வெளியில் போகும். அப்புறம் அங்கே உள்ளுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு வேக்கும் க்ரியேட் ஆகும். அந்த வேக்கும் க்ரியேட் ஆகும்போது உங்கள் பம்புக்கு வந்து அதிகமாக லோடு எடுக்கும். ஸோ இந்த சுற்றிக்கிட்டு இருக்கிற ஆர்மச்சூரோட ஆர்பிஎம் வந்து ரொட்டேட்டிங் பெர் மினிட் அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா ரொட்டேஷன் வந்து கம்மியாகும். அப்போ கம்மி ஆக ஆக பார்த்திங்கன்னா ஆர்மச்சூரோட கரண்ட்டு கூடிக்கிட்டே இருக்கும். பாருங்கள், உங்களுக்கே தெரியுது, ஜீரோ மூணு. என்னால் நிறுத்த முடியலை, ஆனாலும் என்னது அந்த ஆர்மச்சூர் வந்து சுற்றிக்கிட்டே இருக்குது. இப்போ சுற்றும் போது என்னாகும் அப்படின்னா கரண்ட்டு ஃப்ளோ வந்து இந்த ஆர்மச்சூருக்கு அதிகமாக போகும். அப்போ போகும்போது ஹீட் அதிகமாகும். ஹீட் அதிகமாகும்போது ஆர்மச்சூர் வைண்டிங் வந்து ப்ராப்ளம் ஆகும். அப்படி ப்ராப்ளம் ஆனால் உங்கள் மோட்டரோட எல்லா பாகத்தையுமே வந்து ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, டேங்க்கில் தண்ணி இல்லை அப்படின்னா போடாதீங்க அப்படின்னு வந்து நாங்கள் சொல்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பாதி ஆம்ஸ் கரண்ட் வந்து எடுக்குது. ஸோ பம்ப் வந்து உடனே என்ன செய்யும் அப்படின்னா ஹீட்டாக ஆரம்பிக்கும். அதனால் டேங்க்கில் தண்ணி இல்லாத போது என்ன செய்யாதீங்க, ஆர்ஓ ஓடுறத நிப்பாட்டிடுங்க. நன்றி.